நேரம் நல்ல நேரம் நேயர்களுக்கு வணக்கம். ஓம் கம் கணபதியே நமக. வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. சனியின் ஆதிக்கத்தை பெற்ற கும்பராசி நேயர்களே, இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பட்ட கஷ்டங்கள் எல்லாம் வெற்றியாக மாறும். கும்பராசி பெறப்போகும் பலன்கள் என்ன என்பதை இந்த கட்டுரையில் பார்க்கலாம். புத்தாண்டை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் ராசிகளில் கும்பராசி முக்கியமானது. ஜென்மசனி அவர்களை படாத பாடு படுத்தியிருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடத்திலாவது வாழ்வில் ஒளி பிறக்குமா, வழி கிடைக்குமா என்று எதிர்பார்ப்பில் இருப்பார்கள். கும்பராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு பலனை பார்க்கலாம். ஏழரை சனி ஆரம்பத்தில் இருந்து வாழ்க்கையில் பல நெருக்கடிகள் வந்திருக்கும். குரு சாதகமான இடத்தில் இல்லாத காரணத்தால் நிலையான எண்ணங்கள் இருந்திருக்காது. முடிவு எடுப்பதில் தடுமாற்றமும் இருந்திருக்கும். ஜென்மசனி விலகுவதால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அவர்களுக்கு சிறப்பான வருடமாகவே இருக்கும். ஏழரை சனி தொடர்ந்தாலும் மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் ஐந்தாவது இடத்துக்கு செல்கிறார். அதனால் ஏழரை நாட்டு சனியின் தாக்கம் குறையும். கடந்த காலங்களில் எதை இழந்தார்களோ அது உங்களை வந்து சேரும். மே மாதத்துக்கு பிறகு இறங்கும் காரியங்களில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். உடல்நலம் மனநலத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ஜாதகப்படி பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு ஐந்தாவது இடத்தில் குரு வருவதால் தடைகள் நீங்கும். இதை பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்வார்கள். சேர்த்து வைத்த பலன்கள் எல்லாம் புண்ணிய பலன்களாக மாறும். குடும்ப வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் தீரும். உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் தேடி வருவார்கள். வாக்கில் இருந்த தடுமாற்றம் விலகி உங்கள் வாக்குஸ்தானம் பலமடையும். பணம் சார்ந்த விஷயங்களில் இருந்த சிக்கல் மறைந்து பணவரவு அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி இணைவார்கள். புதிய முயற்சியில் துணிவுடன் இறங்கி வெற்றி பெறுவீர்கள். காத்திருப்பில் உள்ள பணிகளை எல்லாம் அடுத்தடுத்து செய்து முடிப்பீர்கள். தன்னம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும் இந்த புத்தாண்டில். புத்திர பாக்கியத்துக்காக தவமிருக்கும் தம்பதிக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஜென்மசனி ஏழாவது இடத்தில் இருந்தாலும் ராகு கேது சர்பதோஷத்தாலும் திருமணத்தில் தடை இருந்திருக்கும். இந்த ஆண்டு திருமண பாக்கியம் கைகூடும். காதலருக்குள் இருந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். கடன் சுமை, கொடுக்கல் வாங்கல் வழக்குகளில் சாதகமான அம்சம் உங்களுக்கு உருவாகும். புதிய வேலை வாய்ப்பும் கிடைக்கும். ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். பாதசனி பணவரவை அதிகரிக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். திரைத்துறை, ஊடகத்துறையினருக்கு இந்த வருடம் சிறப்பாக உள்ளது. ரியல் எஸ்டேட், விவசாயம் ஆகிய துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வருடமாக இருக்கும். இந்த துறையில் எடுக்கும் புதிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியே தரும். இந்த புத்தாண்டில் வேலை மற்றும் தொழில் எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம்.
இந்த புத்தாண்டு உங்களுக்கு பல வாய்ப்புகளை பெற்றுத்தரப்போகிறது. தொழிலில் உங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு துறையில் பணியாற்றுபவர்களுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்படும். தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உயர் அலுவலர்களோடு உங்களுக்கு நல்ல உறவு முறை ஏற்படும். தொழிற்சாலை பணியாற்றுபவர்களுக்கு உயர அலுவலர்கள் சில சிக்கலை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆகையால் சற்று எச்சரிக்கையாக இருங்கள். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பதும் நல்லது. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழிலில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உணவுத் தொழிலை நடத்துபவர்களுக்கு இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பங்கு சந்தை முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். இந்த ஆண்டு உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய கிளைகள் திறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மார்ச் மாதம் தொடங்கிய பிறகு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஊடகத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு புதிய நட்பு வட்டாரங்கள் உருவாகும். நண்பர்களால் உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை இந்த புத்தாண்டில் எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். இந்த புத்தாண்டு உங்களுக்கு கலவான பலன்களை கொடுக்கப் போகிறது. காதல் வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். காதல் ஜோடிகள் வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு காதல் துணையினர் பரிசு பொருட்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. பிப்ரவரி மாதத்தில் புதிதாக ஆடை ஆபரணங்கள் உங்களுக்கு வாழ்க்கை துணை வழங்கி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. காதல் வாழ்க்கை பொறுத்தளவில் உங்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாகவே உள்ளது. வாழ்க்கை துணையால் உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். மே மாதத்தில் இருந்து திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டாகும். புதுமண தம்பதிகள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஜூன் மற்றும் ஜூலை மாதத்தில் வயதான தம்பதிகளுக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பாத யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. கணவன் மனைவி இடையே மனதில் மகிழ்ச்சி அதிகரித்து வாழ்க்கை மிகவும் இன்பமாக இருக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து புதுமண தம்பதிகளுக்கு இடையே காதல் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையோடு நல்லிணக்கமும் ஏற்படும். இந்த புத்தாண்டில் கும்பராசி நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டியது எது என்பதை பார்க்கலாம். அடுத்த மூன்று வருடங்களுக்கு புதிதாக யாரையும் நம்ப வேண்டாம். அதிக பற்று, அதிக காதல் ஆறாத வடுவாக மாறும். இரண்டில் இருந்து ராகு ஜென்மத்துக்கு வருகிறார். அஷ்டமத்தில் இருந்து கேது ஏழாவது இடத்துக்கு மாறுகிறார். அதனால் ஆண் பெண் உறவு விவகாரத்தில் இரு பாலரும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நம்பிக்கை துரோகம், பழி ஆகியவை ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளிலும் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். ஜென்மத்தில் ராகு, வாக்கில் சனி வருவதால் இடையூறுகள் இருக்கும். அதனால் சற்று கூடுதல் கவனத்துடன் படிக்க வேண்டும். சிந்தனைகளில் தடுமாற்றம் ஏற்படும். குரு சாதகமாக இருப்பதால் கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும். இருப்பினும் அதற்கு கடுமையான முயற்சி செய்வதே அவசியம். மே மாதத்துக்கு பிறகு கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கும்.
பெண்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி உள்ளது என்பதை பார்க்கலாம். பெண்களுக்கு சுயதொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். கடந்த காலங்களில் தொழில் செய்வதற்கான எடுத்த முயற்சி பெரிதாக கை கொடுத்திருக்காது. இந்த வருடம் தொழிலில் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும். ஏற்கனவே தொழில் இருந்தால் அதை விரிவுபடுத்துவதற்கான சூழல் உருவாகும். திருமணத்துக்கு காத்திருக்கும் பெண்களுக்கு திருமண வாய்ப்பு அமையும். கும்பராசி நேயர்கள் இந்த புத்தாண்டில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை பார்க்கலாம். ராசியில் ராகு வருவதால் நாகாம்மன் கோவில், லட்சுமி நரசிம்மர், காளிகாம்பாள், வாராகி உள்ளிட்ட உக்கிரமான கடவுள்களை வணங்குவதால் தடைகள் விலகும். சிவன் கோயிலில் செய்யும் பௌர்ணமி வழிபாட்டிலும் தடைகள் விலகி முன்னேற்றம் ஏற்படும். நேயர்களே, இந்த புத்தாண்டில் கும்பராசி நேயர்கள் அனைத்து நல்லதுமே நடக்க ஸ்ரீ முருகப்பெருமானை போற்றுவோம். ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் துணை. நன்றி.